உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல.
வணக்கம். நான் என் பேர் சாதனா ராஜ்குமார். நான் வந்து ஒரு ஸ்பேரோ கன்சர்வேஷனிஸ்ட் ஒரு 15 வருஷமா பண்ணிட்டு இருக்கேன். எதனால பண்றேன்னா, நான் வந்து சின்ன குழந்தையில பெரம்பூர்ல பிறந்து வளர்ந்தது. குருவியோட சேர்ந்து வாழ்ந்தவன். எங்க வீட்டுல வந்து குருவி டைனிங் டேபிள்ல, லிவிங் ரூம்ல, கிச்சன்ல எல்லாம் ஒரு மெம்பர் மாதிரி இருந்தது. அப்படியே ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா 2008க்கு அப்புறமே குருவி இனமா அழிஞ்சுது. எதனால அழிஞ்சுதுன்னா, அதுக்கு வந்து இந்த நம்ம சென்னையில ஆர்கிடெக்சர்லாம் பில்டிங்ஸ்லாம் வந்து நிறைய தனி வீடுங்க இருக்கும். இப்ப அதெல்லாம் போயிடுது, நிறைய பிளாட் சிஸ்டம் ஆயிடுது. அதுக்கப்புறம் வந்து நிறைய மரங்கள் செடிகள் நிறைய வெட்டிட்டோம் நம்ம. முந்திலாம் ஆடி மாசம் வந்து காய்கறி எல்லாம் விதைப்பாங்க. ஏன் காய்கறி விதைச்சாங்கன்னா, அந்த காய்கறி செடியில எல்லாம் புழு பூச்சி கிடைக்கும். அந்த புழு பூச்சி வந்து குருவி குஞ்சுகளுக்கெல்லாம் உணவு அது. ஸோ இந்த செடி இல்லாதனால அந்த இனம் வந்து அழிஞ்சிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் தண்ணி கிடைக்கல. நிறைய ஏரி குளம்லாம் இருந்தது, இப்போ அதெல்லாம் இல்லை இப்போ. ஸோ தண்ணி இல்லாததுனால டீஹைட்ரேஷனால குருவி இனம் அழிஞ்சிட்டு இருக்கு. இன்னொரு விஷயம் வந்து நிறைய அக்ரிகல்ச்சர்ல பெஸ்டிசைட்ஸ், கெமிக்கல்ஸ்லாம் யூஸ் பண்றாங்க. ஸோ அந்த உணவு சாப்பிட்றச்சு இந்த குருவி இனம் அழியுது. இதுதான் மேஜர் ரீசன். அப்புறம் உண்ண உணவு இல்லை, இருக்க இடம் இல்லை, தண்ணி இல்லை, செடி கொடிகள் இல்லை. இதனாலதான் மெயின் ரீசன். ரேடியேஷன் வந்து அது நேவிகேஷன் ஸ்கில்ஸை தான் அஃபெக்ட் பண்ணும், அது சாவடிக்காது குருவியை. ஸோ குருவியை நான் வந்து ஒரு 10,000 வருஷமா மனிதனோட சேர்ந்து வாழ்ந்த ஒரு பறவை. அதுக்கு வந்து நம்ம ஹெல்ப் தேவை. அதுக்கு நம்ம ஃபேமிலி மெம்பர் மாதிரி. மற்ற பறவைங்கெல்லாம் செடி மரம் கொடியில எல்லாம் இது கூட அமைக்கும். ஆனா குருவி வந்து வீட்டுலதான் கூட அமைக்கும். இங்க வந்து ஃபாரஸ்ட்லயோ டெசர்ட்லயோ குருவியை பார்க்க முடியாது. ஸோ நம்ம என்ன பண்ணலாம், இப்போ மனிதன் இனம் மாத்திரம் வாழ முடியாது, எல்லா இனம் சேர்ந்து தான் வாழணும். இந்த உணவு சுழற்சியில வந்து எல்லா இனமும் இருந்தா தான் நம்மளால நிம்மதியா வாழ முடியும். ஸோ நம்மளே வந்து எல்லாத்தையும் டாமினேட் பண்ணிட்டு எல்லாம் அழிக்க முடியாது. ஏற்கனவே என்வாயன்மெண்ட் நிறைய சீரழிச்சோம். இனிமேலும் சீரழிக்காம நம்ம ஃபேமிலியும் பார்க்காம நம்ம மற்ற இனத்தையும் பாதுகாக்கிறதுக்கு நம்ம முயற்சி செய்யணும். ஸோ இது வந்து நெக்ஸ்ட் வந்து நான் அது ஒரு இன்னைக்கு வந்து ஒரு 50 நெஸ்ட் கொடுத்துருக்கேன் எலியட்ஸ் பீச்ல. இலவசமா கொடுத்துட்டு இருக்கோம். எப்பவுமே இலவசம் தான். ஒன்லி திங் உங்க பெரிய இதயம் தேவை. உங்க வீட்டுல ஒரு சின்ன இடம், பால்கனி, ஒரு வராண்டா, கார் பார்க் இருந்ததுன்னா இந்த நெஸ்ட்டை ஃபிக்ஸ் பண்ணணும். பின்னாடி ஓட்டை இருக்கு, 2 ஆணி அடிச்சுட்டு 10 அடி உயரத்துல இந்த நெஸ்ட்டை ஃபிக்ஸ் பண்ணணும். இது உள்ள வந்து ஒரு குச்சி சொருகினீங்கன்னா அது உள்ள வெளியில உட்காந்து குழந்தைங்களுக்கு ஃபீட் பண்ணும். இந்த குருவி இந்த கூண்டு வந்து ஒன்ஸ் அது குருவிக்கு பிடிச்சிடுச்சுன்னா அது ஆட்டோமேட்டிக்கா ஆக்கியபை பண்ணும். இதுல வந்து எதுவும் ஃபில் பண்ண கூடாது, அவளே எடுத்து வந்துருவா. அது என்ன தேவையோ நெஸ்டிங் மெட்டீரியல் குருவியே கொண்டாரும். இதை வந்து தொடக்கூடாது, ஃபிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் தொடவே கூடாது இந்த நெஸ்ட்டை, சரிங்களா? அப்புறம் இந்த ஓப்பனிங் வந்து சவுத் இல்லைன்னா வெஸ்ட் டைரக்ஷன்ல ஃபேஸ் பண்ணி வைக்கணும். அப்புறம் பூனை நாய்க்குட்டி எல்லாம் அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்துக்க. எங்க வீட்டுல வந்து நாய் பூனை எல்லாம் சேர்ந்துதான் சமத்துவமா வாழ்ந்தாங்க. ஸோ அதனால அது பயப்படாது, அதை இன்னும் ரெஸ்பெக்ட் பண்ணணும். நம்ம தான் வீடை ஷேர் பண்ணணும். ஏன்னா குருவி இன்னும் ரொம்ப அவசியம். குருவி இன்னும் அழிஞ்சதுனால மஸ்கிட்டோ இன்னும் பெருகிடுது. மஸ்கிட்டோனால எவ்வளவு பிரச்சனை, வைரல் ஃபீவர், டெங்கு எல்லாம் உயிர்கொல்லி நோய்கள், சரிங்களா? நம்மளுக்கு அந்த காயில்ஸ் எல்லாம் தேவையில்லை. குருவியை காப்பாத்துங்க, ஆட்டோமேட்டிக்கா மஸ்கிட்டோவை கண்ட்ரோல் பண்ண. ஏன்னா மஸ்கிட்டோஸ் கூட நம்மள சார்ந்து வாழ்ந்த ஒரு இனம் அது. ஸோ இந்த இனம் இருந்ததுன்னா அந்த இனத்தை அழிச்சிடலாம். ஸோ எல்லாரும் நெஸ்ட் ஹோஸ்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஃப்ரீயா நெஸ்ட் வேணும்னா நீங்க ஆல்வேஸ் எனக்கு கான்டாக்ட் பண்ணலாம்.
என் பேர் வந்து சாதனா ராஜ்குமார். நம்பர் வந்து 9445249240. இந்த வாய்ப்பு கொடுத்த எங்க கிளப்புக்கும் எங்க சேர்மனுக்கும் ரொம்ப நன்றி. இப்போ எங்க கிளப் வந்து டிஸ்ட்ரிக்ட் சேர்மன் நசீரா பேகம் வந்து இப்போ ரெண்டு வார்த்தை பேசுவாங்க.
அகில உலக ஒரு பெண்கள் சங்கம் இது, இன்னர்வீல் அப்படிங்கிறது. ரோட்டரி மாதிரி எங்களது வந்து வெறும் பெண்கள் அமைத்த ஒரு சங்கம் இது. இந்த சங்கம் மூலமாக இந்த வருஷா வருஷம் வந்து மார்ச் 20ஆம் தேதி அனைத்துலக சிட்டுக்குருவிகள் தினம் அப்படின்னு கொண்டாடிட்டு வராங்க. ஆனா கொண்டாடுறது இல்ல, ஒண்ணுமே செய்யறது இல்ல. நம்ம இந்த வருஷம் அதுக்காக வந்து ஒண்ணு செய்யலாம் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு சின்ன படியை எடுத்து வச்சிருக்கோம் நாங்க. அது வந்து இந்த ஒரு உயிரினம் நம்மளை சார்ந்து வாழக்கூடிய ஒரு உயிரினம், நம்மளுக்கு ரொம்ப வந்து ஒரு உபயோகப்படக்கூடிய ஒரு உயிரினம். அதோட அழிவை வந்து நம்ம நிறுத்தணும். அதை வந்து நம்ம இந்த அவேர்னஸை எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு நம்ம வந்து அதெல்லாம் வந்து மறந்து ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்ம மட்டுமே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். நம்ம மட்டுமே வாழ முடியாது. நம்மளை சார்ந்து அவங்க வாழ்றாங்க அப்படிங்கும்போது அவங்கள சார்ந்து நம்மளும் வாழ்றோம் அப்படிங்கறத நம்ம மனசுல இருத்திக்கொள்ளணும். அதனால அதுக்கு ஒரு முதல் படியாக இன்னைக்கு ஒரு 50 இந்த சிட்டுக்குருவிகள் நெஸ்ட்டை கொடுத்துருக்கோம் நாங்க. இன்னைக்கு இலவசமாக கொடுத்திருக்கிறோம். எப்பவுமே இலவசமாக தான் கொடுப்பாங்க. சாதனா அப்படிங்கிற சாதனை பெண் வந்து இதை வந்து ஒரு அவங்களோட வாழ்க்கையோட ஒரு குறிக்கோளா எடுத்து செஞ்சுட்டு இருக்காங்க. கொஞ்ச நாளா வந்து அவங்க கொஞ்சம் மறைவுல இருந்தாங்க. இப்போ மறுபடியும் அவங்கள முன்னால கொண்டு வந்திருக்கோம். அவங்க வந்து செய்யறதுக்கு ரெடியா இருக்காங்க. நீங்கெல்லாம் எங்களை தொடர்பு கொண்டு இதை நீங்க உங்க வீட்டுல அவங்க சொன்ன மாதிரி ஒரு சின்ன இடத்த இந்த ஒரு சின்ன சிட்டுக்குருவிக்கு நம்ம கொடுத்து.
சப்போஸ் குருவி டிஎன்ஏ நம்ம டிஎன்ஏ ஆல்மோஸ்ட் சேம் தான். குருவி இனம் அழியுதுன்னா அப்ப நம்மளும் அழிஞ்சுட்டு இருப்போமே, நம்ம இனம் பெருகின்னு தானே இருக்கு. டவர் வந்து நேவிகேஷன் ஸ்கில்ஸை தான் அஃபெக்ட் பண்றது தவிர மத்தபடி அது சாவடிக்கிறது இல்லை பறவையை.
I am Sridevi Arunmoli from Inner Wheel Club of Adyar, President, and so happy to be a part of this event to celebrate and commemorate the little sparrows, our sparrow friends, and I'm sure they are all chirping away for us <laughs> today. And I hope we all think about them every single day. It's not just one day. And Sadhna, thank you so much for leading this and doing this since 2007. You are a crusader, definitely.
Thank you.
And thank you very much to our DC for always being so encouraging and inspiring.
And so are you.
And thank you so much, DC. You are the most sweetest person. And Perumal sir, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு நீங்க இத்தனை வருஷமா சத்தம் இல்லாம நீங்களும் ஒரு தொண்டு புரிஞ்சிருக்கீங்க. நீங்க தெரிஞ்சு செஞ்சீங்களா தெரியாம செஞ்சீங்களான்னு தெரியல. பட் நீங்க கன்சிஸ்டன்டா நீங்க திறமையா அந்த நெஸ்ட்டை செஞ்சு அவங்களுக்கு கொடுத்ததுனாலதான் இது பாசிபிள். ஸோ ரொம்ப நன்றி உங்களுக்கும். Thank you sir.
Happy Sparrows Day.
Happy Sparrows.
குருவிகளை காப்போம்.
Happy Sparrows Day.